அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் வாழ்வின் இனிய காலை வணக்கம். இன்று 29/7/2024, அதாவது ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை, நவமி திதி, பரணி நட்சத்திரம் 10:55 வரைக்கும், அதற்கு மேல் கிருத்திகை நட்சத்திரம். ராகு காலம் காலையில் 7:30லேருந்து 9 வரை, யமகண்டம் 10:30லேருந்து 12 வரை. நல்ல நேரம் காலையில் 6:15லேருந்து 7:15 வரைக்கும், சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரைக்கும். இன்றைக்கி அணிய வேண்டிய உடையின் நிறம், போடக்கூடிய சட்டினோட கலர் வந்து வெள்ளை. தவிர்க்க வேண்டியது, அதாவது அவாய்ட் பண்ணக்கூடியது வந்து பச்சை. சந்திராஷ்டமம் வந்து யாருக்குன்னு சொன்னால் கன்னியா ராசிக்காரங்களுக்கு சாயங்காலம் 4:45 வரை, அதற்கு மேல் துலா ராசிக்காரங்களுக்கு. இப்போது நம்ம பார்க்க வேண்டிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சாப்பிட வேண்டியது உருளைக்கிழங்கு அல்லது வந்து பலாப்பழம் அல்லது காலிஃப்ளவர், அந்த மாதிரிப்பட்ட அமைப்புகள் உணவுகளை காலையில் எடுத்துக்கொள்வது நல்லது. இப்பொழுது நம்ம வந்து ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும்ங்கிறத சொல்லிக்கிட்டு வரோம் இல்லையா? இன்னைக்கு வந்து chandran வந்து லக்னத்தில் இருந்தால், அதாவது ஒன்றாம் வீட்டில் இருந்தால் என்ன மாதிரி ஒருத்தரோட அமைப்புகள் இருக்கும்னு பார்க்கலாம். அதாவது வந்து chandran வந்து லக்கணத்தில் இருந்தால் அவங்க வந்து ரொம்ப விசுவாசம் உள்ளவராக இருப்பார். அதே மாதிரி வந்து ரொம்ப மேக்கப் பண்ணுறது, சிங்காரிக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உடையவராக இருக்கும். அதே மாதிரி வந்து சாப்பாடு வந்து மீடியமாக தான் சாப்பிடுவார், ரொம்ப ஜாஸ்தியும் சாப்பிட மாட்டார், ரொம்ப கம்மி மிதமான போஜனம் முன்பராக இருப்பார். அதே மாதிரி வந்து ஓரளவு நல்ல அப்பியரன்ஸ், தோற்றம் ஒரு மாதிரி கவர்ச்சியாகலமான தோற்றம் உடையவராக இருப்பார். கொஞ்சம் வந்து கனத்த சரீரம், கொஞ்சம் வந்து இந்த நீர் உடம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் உடம்பு வந்து ஒரு சுத்து பெருத்திருப்பார். அதே மாதிரி வந்து அதாவது வந்து பல தேசங்களில் சஞ்சாரம் பண்ணக்கூடியவர், பல நாடுகளுக்கும் சென்று வரக்கூடியவராக இருப்பார். அவருக்கு வந்து பிரயாணம் பண்ணுறதுல வந்து ரொம்ப இஷ்டம் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து கண்ணுக்கு தெரியாத சொல்ல முடியாத அளவுக்கு நோய்கள் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்து இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து எதையுமே சீரியஸாக எடுத்துக்கிட்டு அலட்சிய சுபாவம், டோன்ட் கேருங்கிற மாதிரி நடந்துக்கிடுவார். ஆமாம், அதே மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கர்வம், நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம தான் பணக்காரன் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கர்வம் உடையவராக இருப்பார். அதே சமயத்தில் நல்ல கல்வி அறிவு, நல்ல படிப்பு உடையவராக இருப்பார். ஸ்டடி மைண்ட் அவர் வந்து இருக்கிறது இல்லை. அவர் வந்து இப்போ சந்திரன் வந்து எப்படின்னா 15 நாள் வளைஞ்சி 15 நாள் தேயக்கூடிய கிரகம் இல்லையா? அதே மாதிரி வந்து அந்த லக்கணத்தில் சந்திரன் இருக்க பிறந்தவங்க வந்து சலன புத்தி, ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு முடிவு எடுக்கக்கூடியவராக இருப்பார். ஆமாம், இதுதான் அந்த லக்கணத்தில் சந்திரன் உள்ள அதனால் உள்ள கிரக அமைப்புகள் இருந்தால் அதனால் நடைபெறக்கூடிய பலன்களை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் அவனுக்கு வந்து அந்த ஏழ்மைங்கிறது இருக்காது, தேவையான பணவரவு இருந்துக்கிட்டு இருக்கும். அவர் வந்து வசிய சக்தி உடையவர், யாரையும் சீக்கிரம் கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு வசியமான ஒரு முக அமைப்பு உடையவர், வசிய சக்தி உடையவர்னே வச்சுக்கலாமே. அதே சமயத்தில் ரொம்ப சார்ப் புத்தி கூர்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா கவிதா சக்தி, அந்த சந்திரனாலே இமேஜினேஷன், அப்படி கவிதை மாதிரி வசன நடையில் பேசுகிறது, இல்லைன்னா கவிதை எழுதக்கூடிய கெப்பாசிட்டி உடையவரோடு இருப்பார். அதே சமயத்தில் இவரை வந்து எல்லாரும் மதிக்கக்கூடிய அளவு நடந்துக்கிடுவார். ஆமாம், அதே மாதிரி வந்து பேசுகிறது கூட இனிமையாக சாஃப்டாக பேசுவார். ரேஷாக பேசுகிறது, ரஃப்பாக பேசுகிறது, கோவப்பட்டு எரிச்சல் ஊட்டும் விதமாக பேசுவதெல்லாம் கிடையாது, இனிமையாக பேசுவார். ஆமாம் ஆமாம். இடையில வந்து அவரோட படிப்பு கொஞ்சம் பிரேக் ஆகி அதுக்கப்புறம் கண்டினியூ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதாவது வந்து இந்த ரெண்டாம் வீடு வந்து எப்படின்னா, இப்போ சந்திரன் வந்து என்ன சொல்லுவோம்னா இடது கண்ணை கட்டுப்படுத்தக்கூடியவர் இல்லையா? அதனால வந்து எப்படின்னா அந்த ரெண்டாம் வீட்டில் வந்து பாவகரங்கள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ அல்லது வந்து அந்த ரெண்டாம் வீடு உதாரணத்துக்கு வந்து இப்போ துலா லக்கணம்னா ரெண்டாம் வீடு செவ்வாய், செவ்வாயில் அந்த ரெண்டாம் வீட்டில் வந்து சந்திரனோட செவ்வாய் இருந்தாலோ என்னன்னா அவங்களுக்கு மாறுகன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாறுகண் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களே, இப்பொழுது நாம் ராசி பலன் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். அந்த ராசி பலன் நிகழ்ச்சி உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நிகழ்ச்சிக்குள் செல்வோம். முதலில் மேசராசி. மேசராசி இந்திய பொறுத்தளவில் எண்ணியது யாவும் கைகூடும். என்னென்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்களோ அதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். ஆமாம், அதே மாதிரி வந்து செய்கிற தொழிலில் வந்து அதிக நன்மைகள் உண்டாகும். அதனால் பணம் நல்லா சேருது. நண்பர்கள் அவங்களால வந்து இயன்ற உதவியை செஞ்சு கொடுக்குறாங்க. நண்பர்கள் எல்லாருமே ஓரளவு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆமாம், அதே மாதிரி வந்து விபத்துக்கள், சின்ன சின்ன விபத்துக்கள் நடந்தால் கூட பெரிய அளவுக்கு நெகட்டிவ்லாம் வராது. பெரிய அளவு அதனால் வந்து அடிக்கடி படத்துக்கு உண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான், கிடையாது. ஆமாம், அதே மாதிரி வந்து நன்மைகள், ஒரு விபத்து நடந்துனா அதப்பத்திலிருந்து உங்களுக்கு நல்லது ஸ்டார்ட் ஆகிறது மாதிரி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. அடுத்து ரிஷபராசி. தொழிலில் உள்ள பிரச்சனைகள் வந்து விலகுது, பணத்தட்டுப்பாடு வந்து குறையுது. அதே சமயம் அலைச்சல் திருச்சல் ஜாஸ்தி இருந்துக்கிட்டு இருக்குது. அலைச்சல் இருந்தாலும் போனால் கூட மனசில் வந்து நிம்மதி வந்து வந்துடுது. அதனால் வந்து ஏன்டா இந்த அலைச்சல் அப்படிங்கிற மாதிரி மனசில் வந்து நெகட்டிவ் இல்லை, மனசில் வந்து நிம்மதி வந்து விடுகிறது. அந்த செலவுகள் தான் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. வெளியூர் பிரயாணத்தினால கொஞ்சம் லாபம் கூட கிடைக்கிறது. அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து சிறிய அளவில் தான் லாபம் வருது. தொழிலில் வந்து மாற்றம், அதாவது வந்து உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு வந்து நன்றாக கிடைக்கிறது. வெளியூர் பிரயாணத்தினால பெரிய அளவில் ஒன்றும் நன்மை கிடைக்க போகிறது இல்லை. எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளாவிடில் சின்ன கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்போ தொழிலின் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆமாம், அதே மாதிரி வந்து அந்த காலதாமதம் அவங்களோட கவலையை ரொம்ப அதிகப்படுத்தி, என்னடா இவ்வளோ லேட் ஆகுது இவ்வளோ லேட் ஆகுதுன்னு, அதனால் வீண் கவலையை அதிகரிக்கிறது. அடுத்து கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு வந்து இந்த தொழிலில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துக்கிட்டு இருக்குது. மேலதிகாரிகள் சுப்பீரியர்ஸோட கோபம், வேண்டாத அலைச்சல், நண்பர்களால் தேவையில்லாத பிரச்சனை, இந்த குடும்பத்தினால சண்டை சச்சரவு, இந்த மாதிரி வந்து எல்லாமே பிரச்சனைகளை இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து ஆனால் கூட அந்த அஷ்டம சனி நடைபெறதுனால இவ்வளவு பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருந்தால் கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் நவகிரகத்தை சுற்றி அல்லது சனி பகவான் கோயிலுக்கு சென்று வந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துவிடும், குறைய ஆரம்பித்துவிடும் இன்றிலிருந்து. அடுத்து சிம்மராசி. வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்துகிட்டு இருக்குது. எச்சரிக்கையோடு நடந்து கொண்டால் அந்த வரப்போகும் பிரச்சனையிலிருந்து ஈஸியாக தப்பிச்சு கொள்ளலாம். குடும்பத்தினர் உடல்நிலையை பற்றிய பயம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. அதே நேரம் வந்து இந்த ஆஞ்சநேயர் கோயிலோட ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய அதாவது வந்து மன குழப்பத்தை குறைக்கும்.
அடுத்து கன்னியா ராசி. தொழிலில் வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கும் ஒன்று. அடுத்தால வந்து நோய்கள்லேருந்து விலகி உடல் ஆரோக்கியம் நன்றாக அமையும் 2. ஆயினும் வந்து சந்திராஷ்டம தினமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டு இருக்கு. ஆமாம், எந்த ஆலோசனைகளுக்கும் இடங்கிடாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தால் எல்லாமே நல்லது. அடுத்து துளாராசி. நண்பர்கள் உறவினர்கள் அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் மாறுபட்ட கருத்து, உங்கள் கருத்துக்கு அவங்க கருத்துக்கு ஒத்து போகலை. அதனால சில கசப்பான அனுபவங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருந்துக்கிட்டு இருக்கு. பணவரவை விட செலவு அதிகரிக்கின்றது. குடும்பத்தில் வந்து சில சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடந்தால் கூட சில விரும்பத்தகாத நிகழ்வுகளும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து விருச்சிக ராசி. தொழிலில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மனம் சோர்வுக்கு இடந்துராமல் நடந்து கொள்ளுங்கள். கணவன் மனைவி உறவு நன்றாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. குடும்பத்தில் வந்து நல்லதும் கெட்டதுமான நிகழ்வுகள் கலந்து மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கிறது. பண வரவுக்கு மேல் செலவு அதிகமாக இருக்கிறது. அடுத்து தனுசு ராசி. விரோதிகளின் பலம் குறைந்து விடுகிறது. அப்போ விரோதிகளோட பலம் குறைஞ்சிட்டா உங்களுக்கு நன்மை தானே. உறவினர்களுடன் நல்ல உறவு இருக்கிறது. எந்த காரியமாக இருந்தாலும் வெற்றி பெற்றிருந்தீங்க. மனக்கவலைகள் வந்து போயிட்டு எல்லா மகிழ்ச்சியே நடக்கின்றது, மகிழ்ச்சியாகவே இருக்கின்றது. மேற்படிப்புக்கு வாய்ப்பு வருது. அதே மாதிரி வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. உடம்பு இருக்கக்கூடிய வந்து கொஞ்சம் வீக்காக இருந்த உடம்பு நல்லா டெவலப் ஆகிட்டு வருது, அபிவிருத்தி அடைகிறது. அடுத்து மகர ராசி. அந்த கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்குது. மனசில் இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகிறது. வீண் செலவு, வீண் அலைச்சல் இது வந்து அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அலைச்சலும் குறையிறதில்ல, அந்த வீண் செலவும் குறையிறதில்லை. குடும்பத்தில் வந்து நல்ல காரியங்கள் நடக்க போகுது. அதாவது வந்து மாற்றம் அல்லது வந்து உத்தியோகத்தில் உயர்வு, அதாவது கம்பெனி மாறுறீங்க, இல்லைன்னா வந்து ப்ரமோஷன் மாதிரி உத்தியோக உயர்வு கண்டிப்பாக கிடைக்கிறது. அடுத்து கும்பராசி. உடல் ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிடுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல வந்து எதுவும் வாக்குறுதி கமிட்மெண்ட்டு கொடுத்துறாதாங்க. அது நினச்ச டயத்தில் செஞ்சு முடிக்க முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நண்பர்களோட விரோத போக்கு, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை தாங்கும் மனோ வலிமையை உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து தந்திருக்கிறாரு. அதனால் வந்து எதையும் தாங்கி சமாளிச்சுக்கிட்டு முன்னால் போய்கிட்டே தான் இருக்கிறீங்க. அடுத்து மீனராசி.
வரவுக்கு மேலே செலவு இருந்துக்கிட்டு இருக்குது. 2-3 மாதமாக இருந்து வந்த நிலைமை இனிமேல் வந்து சீராகிவிடும். அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. முதல்ல வந்து பாசிட்டிவ் எண்ணங்கள் தோன்றுது. அதில் வந்து உங்களுக்கு பயங்கிறது இல்லை, எல்லாமே தைரியம் தெரிகிறது. எதையும் சமாளித்து விடலாம்னு ஒரு மனோதைரியம் உண்டாகிவிட்டது. கெட்ட நண்பர்கள்ல இருந்து கொஞ்சம் விலகிட்டீங்க. உடல் ஆரோக்கியம் ஹெல்த்து நல்லா தான் இருந்துகிட்டு இருக்குது. தொழிலில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. நண்பர்களே, இத்துடன் இந்த ராசி பலன் நிகழ்ச்சி முடிவடைகிறது. நாளை மீண்டும் சந்திப்போம். உங்கள் பாலு.